ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். PUTHUKKOTTAI மாவட்டம் குளத்தூர் வட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதி இந்த பகுதியில் லட்சுமணம்பட்டிங்கிற பகுதியில் வந்து சோலார் மின்சாரம் தயாரிப்பதற்கு தனியார் நிறுவனங்கள், பல தனியார் நிறுவனங்கள் போட்டி போட்டு களத்தில் இறக்கிறது. அப்படி போட்டி போட்டு களத்தில் இறங்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் அங்கு நிலங்களை குறைந்த விலைக்கும் வாங்கியிருக்கிறார்கள், அதிக விலைக்கும் வாங்கியிருக்கிறார்கள். இடைத்தரகர்கள் சில சிக்கல்களை ஏற்படுத்தியும் கையூட்டு பெற்றும் வாங்கியிருக்கிறார்கள். பல்வேறு தகவல்கள் இருந்திருக்கிறது. இது சம்மந்தமாக நம்ம பேட்டி கேட்கறதுக்கு அந்த பொதுமக்கள்கிட்டையும் நம்ம போனோம். சில சமூக ஆர்வலருங்கிற முறையில் கருத்துன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மேலேயும் குற்றங்களையும் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் அந்த செய்தியை இப்போதைக்கு நிப்பாட்டி வச்சிருக்கோம். மற்றபடி அந்த செய்தியை போடாமல் இல்லை. ஆனால் அந்த சோலார் நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், சூரிய ஒளி மூலியமாக மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பனைமரத்தை வந்து வெட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பனைமரத்தை வெட்டியிருக்காங்க. இன்னொரு நிறுவனம் வந்து 1000 பனைமரங்களை வெட்டியிருக்காங்க. ஆக இந்த பனைமரங்களை வெட்டும் போக்குகளை PUTHUKKOTTAI மாவட்ட ஆட்சியர் வந்து கண்டிக்க வேண்டும். அதாவது ஒரு தனியார் அவருடைய சொந்த மரமாகவே இருந்தாலும் எப்படி தேக்கு மரத்துக்கு அரசாங்கத்திடம் அனுமதி பெற்றுத்தான் அந்த மரத்தை வெட்ட வேண்டும் என்ற விதிமுறைகள் இருக்கிறதோ, அதே போல் பனைமரத்துக்கும் மாவட்ட ஆட்சியர் இடத்துல அனுமதி வாங்கிட்டு, அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கிட்டு தான் வெட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வரணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பனைமரம் வந்து ஆற்று பகுதியில் அந்த கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய மண் சரிவுகளை காக்கும். அதேபோல் கடலில் இருக்கக்கூடிய கடல் ஓரத்தில் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் அந்த பனைமரம் வரிசையாக வச்சா கூட எவ்வளோ பெரிய கடல் அலைகள், சுனாமிகள் வந்தாலும் அந்த பனைமரங்கள் தேக்கி அந்த மக்களை காக்கக்கூடிய வழிவகைகள் உண்டு. அந்த மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ஒரு மரம் எதுன்னா அது பனைமரம் தான். வேறு எந்த மரத்திற்கும் அந்த அளவுக்கு சக்தி கிடையாது. பனைமரம் தான் மிகப்பெரிய அளவுக்கு இந்த மக்களுக்கும் மண்ணுக்குமான மிகப்பெரிய பாரம்பரியமான ஒரு மரம். எவ்வளோ பெரிய ஒரு சீற்றம், கடல் சீற்றம், ஆற்று சீற்றம், மிகப்பெரிய சீற்றங்கள் வந்தாலும் எல்லா சீற்றங்களிலிருந்து மக்களை காக்கக்கூடிய வலிமையான வேரூன்றி நிற்கக்கூடிய ஒரு மரம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது பனைமரம். அந்த பனைமரத்தை 200 மரம் 300 மரங்கிறத வெட்டி அதை வந்து அடையாளம் தெரியாத அளவுக்கு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்காங்க. இதுதான் நமக்கு மிகவும் ஏற்க முடியாத ஒரு செயலாக இருக்கிறது. அந்த மரத்தை வெட்டுறீங்க, அதை ஒரு அறுப்புக்கு எடுத்து ஏதாவது ஒரு மர வேலைக்கு பயன்படக்கூடிய ஒரு வேலைகளை செஞ்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை. அதை பெட்ரோலை ஊற்றி அந்த தனியார் நிறுவனங்கள் கொளுத்தி இருக்கிறது. இதை வந்து பேட்டி எடுக்க போனாலோ நாங்கள் வந்து காவல் நிலையத்தில் புகார் பண்ணுவோம், கலெக்டர்கிட்ட புகார் பண்ணுவோம்னு சொல்லி மிரட்டுகிற போக்கினை சில அடியாட்களை வைத்து மிரட்டுகிற போக்குகளை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். நல்லூர் சத்திரம் அறக்கட்டளையிடம் வந்து தோராயமாக ஒரு 200 ஏக்கர் வந்து போலியா பட்டாமாறுதல் செஞ்ச நபரை வந்து பணியிடை மாற்றம் செய்திருக்கிறார்கள். உரிய தண்டனை கொடுக்காமல் பணியிடை மாற்றம் செய்திருக்கிறார்கள். இது அக்பர் அலி எல்லாம் வருவாய் கோட்டாட்சியர்களெல்லாம் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் தனியார் நிறுவனங்கள் பல ஆயிரம் கோடி சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பனைமரத்தை, அதாவது பட்டா இடத்துல உள்ளதான் நாங்கள் வெட்டுறோம் அப்படின்னா பனைமரத்தை வெட்டுறது பிரச்சனை இல்லைங்க. வெட்டி அதை ஏங்க கொளுத்துறீங்க? சின்ன பிள்ளை கழுத்து நெரிச்சு கொள்றது மாதிரி இல்லை. எவ்வளோ கொடூரமான செயலை செய்து விட்டு அடியாட்களை கொண்டு மிரட்டுவதும் ஆளுங்கட்சியில் உள்ளவர்களை வைத்து மிரட்டுவதும் போன்ற போக்குகளை நீங்கள் கையாளுவது ஏற்புடையதாக அல்ல. தயவு செய்து இந்த சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கக்கூடியவர், சோலார் மின்சாரம் இது போன்ற தயாரிக்கக்கூடியவர்கள், அந்த மின்சாரத்தை நீங்கள் வந்து அரசுக்கு தான் கொடுக்குறீங்க, அரசு வந்து விற்பனை பண்ணுது, அது வேற விஷயம். ஆனால் பனை மரத்தை வெட்டுவது மட்டுமல்லாமல் நீங்கள் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறதுங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. வீட்டுக்கு வந்த மருமகளை பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறதுக்கு சமமான செயல் அல்லவா? அப்படிப்பட்ட செயலை இந்த நல்லூர் பகுதியில், லட்சுமணம்பட்டி பகுதியிலே தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதை கேட்க போனால் ஆட்களை வச்சு மிரட்டுவது, பஞ்சாயத்து பண்ணுவது போன்ற வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் என்ன கள்ளச்சாராயமாக காய்ச்சணும் அப்படிங்கிறீங்க. நீங்கள் நல்ல செயலை தான் செய்கிறீங்க, மின்சாரம் தான் தயாரிக்கிறீங்க, இயற்கையாக கிடைக்கக்கூடிய சூரிய ஒளியிலேருந்து மின்சாரம் தயாரிக்கிறீங்க, மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நீங்கள் செய்வது எப்படி? அந்த பனைமரத்தை வெட்டி பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறது தான் நீங்கள் வந்து செய்யக்கூடிய நல்ல செயலா? இதை மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து பார்வையிட்டு அதில் உரிய நடவடிக்கை எடுத்திருக்கணும். வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி அவர்கள் நேரடியாக வந்து பார்வையிட்டு அந்த நடவடிக்கை எடுத்திருக்கணும். வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா அவர்கள் இதுவரையிலும் நடவடிக்கை வந்து நேரடியாக பார்த்துருக்காங்களா? அவர் மீது நம்ம மிகுந்த மதிப்பு மரியாதை வச்சிருக்கோம். 1000 விமர்சனங்கள் வைத்தாலும் என்ன, உங்கள் மீது மதிப்பு மரியாதை வைத்திருக்கிறோம். அந்த நல்லூர் சத்திரம் இடத்த 200 ஏக்கர் போலியா பட்டாமாறுதல் பண்ணதை நேரடியாக நீங்கள் ஆய்வு பண்ணி இடத்த பார்த்துருக்கீங்களா? நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? அந்த அதிகாரியை பணி மாறுதல் தான் செஞ்சிருக்கீங்க, தண்டனை கொடுக்கல. அப்போ வரக்கூடிய அதிகாரிகள் அத்தனை பேரும் அதில் ஊழல் முறைகேடுகள் தானே செய்வார்கள். லட்சுமணம்பட்டியில் அந்த சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கக்கூடியதில், சோலார் மின்சாரம் தயாரிக்கக்கூடியதில் இவ்வளோ பெரிய முறைகேடுகளை செய்திருக்கிறீர்கள். நீங்கள் வந்து அதுலேயும் போலியாக உள்ளது, பட்டா மாறுதல், பல்வேறு சம்பவங்கள் இருந்தாலும் கூட அந்த பனைமரத்தை வெட்டுறது தாங்க நம்மளால் ஏற்றுக்க முடியல. அந்த சம்பந்தப்பட்ட இடதாரர்கள் கையெழுத்து போட்டு தான் அந்த வெட்டியிருக்கணும். சரி, நீங்கள் வெட்டுறீங்கல்ல, அதை மறுபடியும் ஏற்றி விட்டு ஒரு மர வேலைக்கு அதை போய் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறதுங்கிறது வீட்டுக்கு வந்த மருமகளை கொளுத்துறதுக்கு சமம். இதை வந்து வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா அவர்கள் நேரடியாக பார்க்கணும். அதுக்கு கிழக்கால இன்னொரு இடத்துல மின்சாரம் தயாரிக்கிறதுல 1000 பனைமரத்தை வெட்டி புதைச்சிருக்காங்க. பனைமரம் என்பது தேக்கு மரத்தை விட மிகப்பெரிய பலமானது. ஆக பனைமரத்தை பெரிய அளவுக்கு விதைகள் கொண்டு அதை வந்து முளைக்க வைக்கணும். பெரிய புரட்சிகளை எல்லாம் தமிழ்நாடு அரசு செய்கிறது. அது எந்த அரசாக இருந்தாலும் செய்கிறது மாதிரி ஒரு பாவனை காட்டுது. நாம் சொல்கிறோம், பனைமரம் தமிழர்களுடைய பாரம்பரியம் மிக்கது, தமிழர்களை பாதுகாக்கக்கூடியது. எவ்வளோ பெரிய சுனாமி வந்தாலும், எவ்வளோ பெரிய வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வந்தாலும் அதனை காத்து மக்களை காக்கக்கூடிய ஒரு மரம் தான் பனைமரம். அந்த பனைமரத்தை அழிக்கக்கூடிய போக்குகளை இந்த லட்சுமணம்பட்டி, நல்லூர் போன்ற பகுதிகளிலே சோலார் மின்சாரம் என்ற பெயரிலே நீங்கள் ஒன்றும் கள்ளச்சாராயம் காய்ச்சலை, அதையும் சில பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் ஒன்றும் கள்ளச்சாராயம் காய்ச்சலை, எங்களை இப்படி விமர்சனம் பண்ணுறீங்களேங்கிறீங்க. நீங்கள் வந்து அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று, மத்திய மாநில அரசிடம் அனுமதி பெற்று நீங்கள் அந்த வேலையை பண்ணுறீங்க, மாற்று கருத்தில். ஆனால் இடத்தை வந்து ரொம்ப குறைச்சான ரேட்டுக்கு வாங்குறது. ஒரு ஏக்கர் இன்னைக்கு விவசாய நிலமே இன்னைக்கு 10 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியலங்க. அப்படி இருக்கிற பொழுது அந்த மிக அதிக அளவுக்கு நீங்கள் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய பல ஆயிரம் கோடி சம்பாத்தியம் பண்ணக்கூடிய நீங்கள் ஒரு ஏக்கர் ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க விவசாயிகள் இடத்துலேருந்து 10 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டு மறுபடியும் அவன் ஆஸ்பத்திரி செலவு, மருத்துவ செலவு பார்க்குறாங்கன்னு மட்டும் பெருமையாக சொல்லிக்கிறீங்களே, அது ஒன்று தான் உங்களுக்கு பெருமையா? ஒரு விவசாயி ஒரு ஏக்கர் எங்களை விற்றுட்டு மருத்துவ செலவு பார்க்குறாருங்க அப்படிங்கிறத மட்டும் பெருமையாக சொல்றீங்க, அது பெருமையாங்க? 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க, ஒரு ஏக்கர் 50 லட்ச ரூபா 1 கோடி ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க, பல ஆயிரம் கோடி சம்பாதிக்க போகிறீங்களா? அப்போ அந்த நிலத்தையும் அப்படி வாங்கிட்டு பனைமரத்தையும் வெட்டி அதை வந்து கொளுத்தி பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி அப்படியான சம்பவங்களை செய்கிறீர்கள். அங்கே தவறு நடந்திருக்கு நடக்கலைங்கிறது வேற விஷயம். நடக்குதுன்னு ஒரு தகவல் வருதுனாவே வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா அவர்கள் போய் பார்க்கணும். கவியரசன் வட்டாட்சியர் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கடுமையாக முயற்சி பண்ணுறாரு. அவர்களுடைய நடவடிக்கையை தடுப்பதற்கு மேலதிகாரிகள் சில வேலைகளை செய்கிறார்கள். அவர் வந்து கிராமவாசிகளுடைய உறவு முறைகள், அந்த பழக்க வழக்கங்கள், அந்த சொந்த பந்தங்கள், அப்படி கவியரசன் வட்டாட்சியருக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது. அவர் இன்னைக்கு நம்ம மதிக்கிறோம். அவர் குளத்தூர் வட்டாட்சியராக இருக்கும் வரை, அவர் வேறு வட்டாட்சியருக்கு போனார்னா அது வேறு விஷயம். இங்கே இருக்கும் வரை அவருக்கு நம்ம எந்த விதமான இடைஞ்சலும் கொடுக்க மாட்டோம். ஏன்னா மனித நேயம்னு அவர்கிட்ட இருக்குது. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. ஒரு தகவலை சொன்னோம்னா போய் நடவடிக்கை எடுக்கிறாரு. ஒரு 200 அடியில் ஒரு கல்குவாரி வந்து மர்மமான முறையில் அது கல்குவாரி ஆயிருக்கு, அதை போய் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நம்ம மனு போட்டோம். அதை நடவடிக்கை எடுத்தார். அதை நடவடிக்கை எடுத்து அந்த கல்லுக்குழியை மூடுறதுக்கு, மலையடிப்பட்டி கல்லுக்குழியை மூடுறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்காரு. நல்ல மனுஷன். அதுபோல் நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் சில அதிகாரிகள் கவியரசன் வட்டாட்சியர் அவர்கள் நடவடிக்கையை அவர் எடுக்கக்கூடாது, அவருக்கு நல்ல பேர் கிடைத்து விடும் என்ற ஐயப்பாட்டில் அப்படி பண்ணுறாங்க. அதனால கல்குவாரிகள் அளவுக்கு அதிகமாக ஆழம் போயிட்டே இருக்கு. 200 அடி 300 அடி ஆழம் போயிட்டு இருக்கு. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, கல்குவாரி முதலாளிகள்லாம் சும்மா 10 லட்சம் 15 லட்சம் 20 லட்சம் இது மாதிரி வாங்கிக்கணும். கோடி கணக்கில் பல ஆயிரம் கோடி சம்பாதித்து வெளிமாநிலத்துலேருந்து வந்து இங்கே சம்பாரிச்சிங்க ஒட்டுவீங்க. ஆனால் 20 லட்சம் 30 லட்சத்துக்கு வாங்கிட்டு ஏழை எளிய விவசாயிகளை வஞ்சிக்கிற போக்குகளை செய்வீர்கள். அதுபோல் பெரும் முதலாளிகள் வெளிமாநிலத்திலிருந்து வெளிமாவட்டத்திலிருந்து வரக்கூடிய பெரும் முதலாளிகள் இங்கே ஏழை எளிய விவசாயிகளை வஞ்சிக்கிற போக்குகளை செய்றீங்க, பனைமரத்தை கொளுத்துறீங்க. அந்த போக்குகளெல்லாம் நீங்கள் தடுத்து ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய வகையிலையும் இந்த பனைமரத்தை வந்து கொளுத்தக்கூடிய வேலைகளையும் செய்யாதீங்க. ஏழை எளிய விவசாயிகள் வாழணும், பனைமரத்தை வந்து கொளுத்தணும் என்ன அந்த மாதிரி வேலையை செய்யாதீங்க. ஏழை எளிய விவசாயிகளை வாழ வைங்க. பனை மரம் நம்ம பாரம்பரிய மரங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய வேலைகளை மாவட்ட ஆட்சியர் செய்ய வேண்டும். அக்பர் அலி ஐயா அவர்கள் வந்து இந்த லட்சுமணம்பட்டி பகுதியில் எத்தனை பனை மரங்கள் வந்து பாதிக்கப்பட்டதோ அத்தனை பனைமரங்கள் இன்னும் அரசு புறம்போக்கு இடத்தை பார்த்து அதே தனியார் நிறுவனங்கள் விதையை ஊனி வச்சு அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலைகளை அந்த தனியார் நிறுவனத்திற்கு உத்தரவிட வேண்டும் அப்படிங்கிற அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.